ஹாய் ஹலோ, இது நம்ம எஸ்கேடி சேனல். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம காலேஜ்ல ஒரு கல்ச்சுரல். வாங்க, நம்ம கேங் ஃபுல்லாமே ஒரு பயங்கரமான வேஷத்துல இருக்காங்க, போய் பாப்போமா? வாங்க.
வாங்க. ஓகே, இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ இவங்க எல்லாருமே வந்துட்டு இங்க நடிக்க போறாங்க, சரிங்களா? பாருங்க, ஃபேஸ்ல என்னென்னமோலாம் அப்பி வச்சிருக்காங்க, வேஷம் போட்டிருக்காங்க, எல்லாமே பண்ணிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. இவங்கதான் ராதாகிருஷ்ணன். பாருங்க, இது ராதை, இது கிருஷ்ணர். நல்லா இருக்காங்க. இவங்கெல்லாம் கொற்றவை வேஷம். இவங்க மூணு ராஜாக்கள் இல்ல, அவர் ராஜா தான் இருக்காரு. அவங்க கரகாட்டம் ஆட வந்திருக்காங்க. கரகாட்டம் மணிமுருகன் அவங்க எல்லாம் வேஷம் போட்டிருக்காங்க. ராஜா ஏதோ பேசுறீங்க, பேசுங்க.
எனக்கு பேச தெரியாது.
ஏ ராஜா ஒரு வார்த்தையில ஒரு சார் பேச தெரியலண்டு. அப்புறம் ராதே கிருஷ்ணன் எப்பவுமே சைகை தான், பேச மாட்டார்கள். திருடன் நல்லா பாத்துக்கோங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு இதுல இருக்காங்க, வில்லிசை பாட்டுல இருக்கீங்க. இவங்க நீங்க நிமிருங்க, கொஞ்சம் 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 நிமிருங்களே. அடுத்து மிஸ்டர் கோல்டு எதிரடா தம்பி கோயிலாட்டம் ஆட போறாங்க. வெக்கமா மணிமேகலை, வெக்கமா. இவங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. இது அப்படியே தங்கபாடி எடுத்துருப்பீங்க. பாருங்க, இவங்க எல்லாம் மிலிட்டரி வேஷம் போட்டு இருக்காங்க. நம்ம எல்லாமே ஸ்பாட்ல பாத்துடலாம். இந்த வந்தா கல்பிரேட் எடுத்துட்டோமே. ஒயிலாட்டத்துக்கு ஆட வந்திருக்கவே. நம்ம ஓனர் எப்படி ஆயிட்டா பாரியா, எப்படி இருந்த நான் இப்படி ஆகி விட்டேன் என்ற பழமொழிக்கு பொருந்தும்.
நம்ம channel.
Hi friends, welcome back to SKD Squad YouTube channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்றாங்க. அதுல வந்து நான் தான் காவி வேஷம் போட்டிருக்கேன். நான் யாருன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்ல வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் ரைட்ல திருப்பு, அப்படியே கொஞ்சம் ரைட்ல திருப்பு. என்ன பண்றீங்க சொல்லுங்க, உங்க மனநிலை இப்ப எப்படி இருக்கு? எதுக்கு போய் உட்காந்து?
நான் இல்ல, நல்லா உண்மை.
சொல்லுங்க, என்னாச்சு? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. தெரியல, அவளுக்கு ஏதோ லவ் ஃபெயிலியரா, அதனால போய் உட்காந்துருக்கான். சும்மா தான் சொன்னேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்புறம் நான் டான்ஸ் பண்ற எல்லா வீடியோவும் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். Okay, bye.
நிலை கண்டாயோ? மரம் மூட்டினாய், உடைவாள் நீட்டினாய், கிளி போக்கினாய், போர்க்களம் புக பழக்கினாய்.
இனியவளே, நீ வாழ்க. முத்திசையும் கடல் சார்ந்த முழுநிலவு பெண்ணே, எத்திசையில் நோக்கினும் எழில்மிகு கண்ணே, பத்தரை மாற்றுப் பசும்பொன். மாலையே உன்னெழில் வதனத்தில் வாட்டம் ஏனோ வதனத்தில் வாட்டம் ஏனோ? வெற்றியுண்டு, வீரமுண்டு, வேங்கைகளின் பார்வையுண்டு. வெற்றியுண்டு, வீரமுண்டு, வேங்கைகளின் பார்வையுண்டு. ஒற்றுமையை நாம் கூடி ஒன்றாக புறப்படுவோம். தமிழ் நங்கையவள் நானிலத்தில் ஓங்கிட. கொத்தவளே, நாயகமே, கொத்தவளே, நாயகமே, உன்னை எந்நாளும் காத்திடுவோம். உன்னை எந்நாளும் காத்திடுவோம்.
கணபதியை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி வடமன்னன்
வந்தருள்வாய் கருவறை கலங்கினனே. கணபதியை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி வடமன்னன் வந்தருள்வாய் கருவறை கலங்கினனே.
வந்தருவாய் தமிழ் மகளே. வில்லிசை பாட்டு திருவிழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் சான்றோர்களுக்கும், ஆன்றோர்களுக்கும், பெரியோர்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், மாணவர்களுக்கும், உங்கள் அத்துணை பேருக்கும் வில்லிசை குழுவின் சார்பாக வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நடந்த எல்லா ப்ரோக்ராம்லேயும் சிறப்பாக எங்களுக்காக வேலை பார்த்தவங்க இவங்க தான்.
ஹலோ காய்ஸ், முடிஞ்சிச்சு ஃபங்க்ஷன், முடிச்சிட்டோம். வேறு லெவலாக இருந்துச்சு. என்னோடய டான்ஸ்லாம் அதில் பின் பண்ணுறேன். இவங்க வில்லு பாட்டி அதில் பின் பண்ணுறேன். அப்புறம் நம்ம தலைவர் ஒருத்தர் அங்கே உட்காந்துருக்காரு, அந்த சோனமுத்தனால் வர முடியலையா, அதனால் அவங்க டான்ஸையும் சரி சாரி அவங்க பண்ணதையும் பின் பண்ணுறேன். எல்லாத்தையும் பாருங்கள், உள்ளே போட்டு காட்டுறேன். செம டயர்டாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நேரம் ஆடி முடிச்சுட்டு இப்போ தான் வந்து உட்காந்துருக்கோம். இனிமேல் தான் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகணும். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
அப்புறம்
இல்லாட்டி இது வந்துரும்.
எது வந்துடும், அதுவே என்ன 10 நிமிஷத்தில் வந்துடும்.
இந்த.
அவள் அப்போ அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.